ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Adithiyaswarnalakshmi யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆங்கில புத்தாண்டிற்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எல்லோருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறோம். ஏன்னா சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து கூட்டுத்தொகையே எட்டாக வந்திருக்கும். தமிழ் வருடத்தில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடக்காத விஷயங்களே கிடையாது. மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் பலவித சூழலை வந்து கண்டு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அம்மா எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு ஒவ்வொருவருக்கும் ஐயம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பன்னிரு ராசிக்காரர்களுக்குமே. ஏன்னா இதில் சொல்லியிருக்கிற பகங்கள்லாம் வந்து நமக்கு எப்பவுமே வந்து கோச்சாரத்துல ஒரு முப்பதுல இருந்து ஒரு அறுபது சதவீதம் ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். அவரவருடைய சுய ஜாதகப்படி தான் நம்மளுக்கு இதுல நிறைய சாதகமான பலன்களா இல்லை வந்து ஒரு சாதகம் இல்லாத சூழலா வந்து நம்ம ஆய்வு செய்து கொள்ள முடியும். இந்த வருடம் கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இவங்க தான். சனி, ராகு, கேது, குரு இவங்க எல்லாம் வந்து கால சக்கரத்தின் ஒரு நல்ல இடத்துக்கு வந்து பிளேஸ் ஆகுறாங்க. இவங்களை நம்ம எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறோம், இவங்களால நம்மளுக்கு வந்து அதிகமான ரொம்ப சந்தோஷம், ஒரு மனநிறைவான நிகழ்ச்சிகளா, இல்லை இவங்களால வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணுமா என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். எந்த ஒரு சூழலையும் நம்ம வந்து சிறப்பாக கடந்து வருவதற்கு ஒரு சிறப்பான மந்திரம் இருக்கு. கிரகங்கள் வந்து எப்பயும் வந்து அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. இப்ப சனி பகவான் பயிற்சி ஆன உடனே ராகு கேது குருல நாங்களும் பயிற்சி ஆகிறோம்னு போட்டி போட்டுக்கொண்டு பயிற்சி ஆக போறாங்க. இவர் மார்ச்ல ஆக போறாரு, ராகு கேது குரு வந்து நம்மளுக்கு ஏப்ரல்ல மே மாசம் ஆயிடுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது எல்லா சூழல்லையுமே பன்னிரு ராசிக்காரர்களும் ஒரே ஒரு தாரக மந்திரத்தை மட்டும் மனதுல வந்து பதிய வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் கிடையாது. அது அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள். அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஜீனியஸ், எவ்வளோ ஒரு பெரிய நல்ல ஆத்மான்றது நம்மளுக்கு தெரியும். ஐயா வந்து நம்மளுக்கு எளிமையா ஒரு ஐந்து வரிகளை சொல்லிட்டாங்க. எப்போ நீங்க படுக்கையை விட்டு எழுந்த உடனே இந்த வரிகளை நீங்க சொல்லிட்டு அன்றாட வேலையை வந்து நீங்க துவங்கும் போது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான ஒரு வெற்றி திருநாளாக அமையும். அந்த பொன்மொழிகள் என்னன்னு பார்த்துடலாம். I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. இதை வந்து நம்ம படுக்கையை விட்டு எழுந்த உடனே இந்த வாசகங்களை வந்து நம்ம வந்து ரைட் ஹேண்ட் பழக்கம் இருக்கு அப்படின்றவங்க ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுக்கிட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம மேலே தூக்கிட்டு இந்த வாசகங்களை சொல்லணும். இதே லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருக்கு அப்படின்றவங்க லெஃப்ட் ஹேண்டை நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிட்டு சொல்லணும். அதை தாண்டி இன்னொரு வந்து சூப்பர் டெக்னிக் ஒன்று இருக்குது.
நம்ம தோப்பு கரணம் போடணும். இருபத்தி ஓரு தோப்பு கரணம். இந்த தோப்பு கரணத்துக்கு பேர் என்ன தெரியுங்களா? சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னு பேரு. இந்த தோப்பு கரணம் போட்டுட்டாலே இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார நிலைகளை நம்ம சூப்பரா ஆக்டிவேஷன் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு ஐம்பது வயதுக்குள்ள இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் நம்ம கிழக்கு முகமாக நின்று நம்ம தோப்பு கரணம் போடுறோம். தோப்பு கரணம் போடும்பொழுது நாக்கு வந்து மேல் அன்னத்துல வந்து ஒட்டி இருக்கணும். அதே போல ஒரு நான் ஐம்பது வயதுக்கு மேல இருக்குது எங்களுக்கு அப்படின்றவங்களாம் வடக்கு முகமாக நின்று இருபத்தோரு தோப்பு கரணம் போடணும். அம்மா எங்களுக்கு வந்து அஞ்சு போடுறதே பெரிய விஷயமா அப்படின்றவங்க முதல்ல ஒன்று போடுங்க, ரெண்டு போடுங்க, மூணு போடுங்க, அஞ்சு போடுங்க, அப்புறம் பதினொன்று, பதினாலு, இருபத்தி ஒன்று. சின்ன குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயது தாத்தா வரைக்கும் இதை வந்து பின்பற்றலாம், பண்ண முடியும். நம்மளுடைய மனசு தான் வந்து காரணம். இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த பொன்மொழிகள் அதுதான் வந்து நம்முடைய சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்மளை வந்து நம்முடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை நம்மளை வந்து சூப்பராக வந்து ஆக்டிவேட் செஞ்சிடும். அதே போல் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கிடும். ஏன்னா கிரகங்களின் கோச்சார நிலைக்கு இது ரெண்டுமே வந்து எளிமையான ஒரு வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இனிமே நம்ம பன்னிரு ராசிகளுக்கான ராசி பலன்களை அருமையாக காணலாம். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கடகத்திற்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கடகம் அருமையாக கடந்து வரும். அஷ்டம சனியை வந்து அடித்து நொறுக்கி இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக கடக்கக்கூடியவர்கள் கடகராசி லக்னக்கார அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சனீஸ்வர பகவான் அந்த எட்டாம் இடத்தை விட்டு நகர்ந்ததே அவங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வருடம் உங்களுக்கான பாதை வந்து கிடைத்து விட்டது. உங்களுக்கு தொழில இது வரைக்கும் வந்து நிறைய வந்து ஒரு தடை தாமதம், தொழிலே போயிடுச்சு, தொழிலே இல்லை அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இந்த காலகட்டம் கிடைப்பது, வெளியூர் பயணங்கள் கிடைப்பது, உங்களுக்கு வந்து நல்ல தொழில் மாற்றங்கள் கிடைப்பது, வேலையே இல்லாமல் இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு வேலை வீட்டிலேயே இருந்து வேலை செய்கிறோமா அப்படின்னு பெண்கள்லாம் இப்போ வந்து புது தொழில்களை ஆரம்பிப்பது. பெண்களுக்கான வருடம், பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகராக சாதிக்கக்கூடிய வருடம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அந்த அளவுக்கு வந்து கிரகணர்கள் வந்து ரொம்ப அழகாகவே இருக்குது. கடன் இருந்தால் கடன் பிரச்சனை தீர்வது, உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வது, சுகஸ்தானம் பெருக்குவது, ஏதாவது அறுவை சிகிச்சை செய்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்திக் கொள்வது, உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் வந்து ஒரு நிரந்தர தீர்வு கிடைப்பது. இந்த உறவு இருக்குதா இல்லையான்னு தெரியாமே நம்ம ரொம்ப வந்து ஒரு மன கஷ்டத்தோடயே பயணித்து கொண்டிருப்போம் இல்லையா, அதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைப்பது. முதல் திருமணத்துல வந்து இது வரைக்கும் பிரச்சனை இருந்தால் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக பேசி ஒரு சிலர்லாம் இணையக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா வந்து அதில் பக்குவமாக அப்படியே கடந்து வந்துடுவது, இல்லை அடுத்த வாழ்க்கையை நோக்கி போகிறதுக்கான ஒரு வழிகள்லாம் கிடைப்பது, இப்படி எல்லாமே போய் கொண்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகத்திற்கு முதல்ல வந்து தொழில் இந்த தடைகள் நீங்கும், நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். ஒரு தடவை முயற்சி போட்டுட்டு அந்த இடத்துல வந்து இந்த காலகட்டம் டவுன் ஆகக்கூடாது, இன்னும் உங்களுடைய முயற்சிகளை வந்து அதிகப்படுத்தி போடணும். ஏன்னா வருமானம் இந்த காலகட்டம் கம்மியாக இருக்கும்னு அங்கே இண்டிகேஷன் வந்துருச்சு. ஏன்னா ரெண்டுல கேது உங்களுக்கு எட்டுல ராகு வந்துருவாங்க.
அப்போ நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் உழைக்கணும்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எஃபர்ட் போடணும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய உழைப்பு இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோடைய முன்னேற்றங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம், திருமணம், தொழில், வேலை வாய்ப்பு, படிப்பில் இருந்த தடைகள் நீங்கி அதுலேயும் வந்து நீங்கள் இன்னும் நல்லா முன்னுக்கு வருவது, இதெல்லாம் இருந்தாலுமே ஏதோ ஒரு வந்து நெருடல் இருந்து கொண்டே இருக்கும். இதற்கெல்லாம் வந்து பாசிட்டிவ் திங்கிங் வந்து அதிகம் வேண்டும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம பாசிட்டிவாக திங்கிங் பண்ணி கொள்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்முடைய முன்னேற்றம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடகம் நிறைய வந்து இந்த காலகட்டம் முன்ன இருந்த அந்த வந்து ஒரு தொய்வு நிலை, ஒரு மன கஷ்டம், ஒரு பண பிரச்சனை, வாழவே முடியல, நாங்கள் வா இருக்கவே முடியலன்னு சொன்ன நிலையெல்லாம் போய் இந்த காலகட்டம் எங்களுக்கும் வாழ்வு உண்டு, எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும் பாட்டு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த வருடம் உங்களுக்கான வருடம். கடகம் மிக சிறப்பாக கடந்து வரும்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா லைஃப்ல வந்து மிகப்பெரிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை காணக்கூடியவர்கள். ஏன்னா அவங்க ராசிலே பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு மொத்த கிரகங்களும் அங்கே இருக்கும் காலச்சக்கரத்தில். அதனால வந்து வாழ்க்கையில வந்து எந்த சூழலையுமே வந்து இது பண்ணக்கூடியவர்கள். கடகத்துல பார்த்தீங்கன்னா தன்னலம் கொண்ட ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா கடகத்து ராசியில ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாலே முதல்ல அது குடும்பத்தை பார்க்கும். அதே போல ஒரு நாட்டை காக்கிற இதுல இருந்தாங்கன்னா அவங்க நாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்ப நாடாளும் யோகம் கண்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான ஒரு தொழில் முன்னேற்றமும், இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தீர்வு, இதெல்லாம் இருந்தாலுமே இன்னும் நம்ம வந்து குருவானவர் பன்னெண்டுல வந்து ஆறாம் இடத்தையே பார்க்கறதுனால நம்ம வந்து ஒரு கடன் வாங்குற விஷயம், நோய் வாங்குற விஷயம், எதிர்க்கிற விஷயத்துலலாம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அலாட்டா இருக்கணும். கொஞ்சம் ஒரு அசால்ட்டா இருந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுவே நம்மளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்து விடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. எட்டுல இருக்கக்கூடிய ராகு. அதே போல சம்பாதிக்கணுன்றதுக்காக நம்ம வந்து வேற வழிகளில் குறுகிய காலத்துல வந்து சம்பாதிச்சிடணும், பெரிய ஆள் ஆயிடணுன்ற சித்தெல்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதல் இது வேணும். திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, இதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு தசாபதிகள் இருக்கும்போது அதையும் கொடுத்துரும். உடல் ஆரோக்கியத்துல நீண்ட தூர பயணங்கள்ல இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாயின் உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். உங்களுடைய உறவுகள்லையும் இன்னும் உறவுகளுக்கு பிரச்சனை தீர்ந்தாலும் கொஞ்சம் வந்து எல்லா வகையிலையுமே ஒரு பக்குவமாக கடகம் வந்துடும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். டிராவல்ல, பயணங்கள்ல, உடல் ஆரோக்கியத்துல இதெல்லாம் வந்து கவனமும், நம்மளுக்கு லக்ஸுரி வாழ்க்கையை வந்து நல்லா வந்து ஒரு சூப்பராக எடுத்துட்டு போயிடலாம். ஒரு நல்ல ஒரு வீடு, வண்டி, வாகனம், பிராண்டட் ஐட்டம்ஸு, நம்மளுக்கு நல்ல ஒரு சாப்பாடு, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு, உடலை வந்து பார்த்துக்கிறது. உடல் ஆரோக்கியம் வந்து அஷ்டம சனியில் எதனா ஒரு நீண்ட கால உடல் குறைபாடுனா அதுக்கெல்லாம் ஒரு நல்ல மருத்துவங்கள் கிடைப்பது. இப்பயும் நம்ம ஹெல்த்தை வந்து இன்னும் கூடுதலாக கவனிச்சுக்கணும். அதுக்கு தான் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்னு போட்டாச்சு. கமிட்மெண்ட்ஸு, பொருளாதாரம் சார்ந்து, உறவு சார்ந்து மிகப்பெரிய லார்ஜ் கமிட்மெண்ட்ஸ்லாம் வச்சுக்கக்கூடாது. டக்குன்னு வாய் வார்த்தையில விட்டுக்கூடாது, விட்டு விடக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். பிரயாணங்களில், அது நீர்வழி பிரயாணமாக இருந்தாலும் இல்லை ஒரு ஜாலி பிரயாணமாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள்கிட்டலாம் ரொம்ப எந்த ஒரு முகம் தெரியாதவர்கள், மூன்றாவது நபர் தலையீடு குடும்பத்தில் இருக்கக்கூடாது. நம்மளும் போய் மூன்றாவது நபர் வீட்டில் வந்து பஞ்சாயம் வச்சுக்க கூடாது. எல்லார்கிட்டையும் வந்து ஒரு அளவீடு வைத்துக் கொள்ளணும். நம்மளுடைய பர்சனல் விஷயங்களை வந்து எங்கேயும் ஷேர் பண்ணுவது இந்த காலகட்டம் உகந்தது கிடையாது. பாக்கியம் நிச்சயம் கிடைக்கணும், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வெற்றியாகணும், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை காண்பதற்கு உழைப்பு இங்கு அதிகப்படியாக தேவைப்படுது. அதோட வந்து பொறுமை, நிதானம், பக்குவம் இது ரொம்ப தேவை. பொறுப்புணர்வு தேவை, அது சொல்லவே வேண்டாம். கடகத்துக்கு நிறையவே இருக்கு. இந்த காலகட்டம் யார்கிட்டையும் எதையும் போய் உங்களாம் சொல்றேன், உங்கள் பர்சனல் லைஃப்பை வந்து ஷேர் பண்ண வேண்டாம். இப்பெல்லாம் வந்து அவங்கவுங்க சூழல் அவங்கவுங்க வாழ்க்கையை பார்க்கறது பெரிய விஷயமா இருக்கு. இந்த காலகட்டம் இறைவனை மட்டும் நீங்கள் வந்து துணைக்கு வைத்துக் கொள்ளுங்க. இறைவனோடு உறவாடு உரையாடு, இதை மட்டும் பண்ணுங்க. ஏன்னா எமோஷனல் நிறைய இருக்கும், நிறைய ஒரு ups ups and downs, anxiety, அதே போல் வந்து நிறைய ஒரு ஆக்சுலேஷன் மைண்ட் நிறைய இருக்கும். உணர்வுபூர்வமானவர்கள் ஏதாவது ஒன்று சொல்கிறதுக்கு முன்னாடியே கண்ணில் க தண்ணி கலங்கிடும். அந்த பெண்களுக்கு பெண்களுக்கான வருடம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. நம்ம முன்னுக்கு வரணும், நம்ம சாதிக்கணும். அதற்கேற்றாற் போல உங்களுக்கு அருமையாக நாலாம் இடத்துக்குலாம் குருவுடைய பார்வை ரொம்ப அழகாக கிடைக்கும். வீட்டிலேருந்தே தொழில் பண்ணி மிகப்பெரிய சாதனையை படைத்தவர் நீங்கள்லாம் பேப்பரில் மீடியாலாம் பேசக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய சூழல் நல்லா அருமையாக விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியாக மாற்றிக்கொள்ளுங்கள். திங்கட்கிழமை தோறும் சிவன் பார்வதி வழிபாடு செய்வது, கோயில்களில் வந்து வெள்ளை நிற பொருட்களை தயிர் சாதம் தானம் தருவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். சிவபுராணம் படித்துக்கொண்டே வாங்க. பௌர்ணமி தோறும் வந்து நான் சொன்ன மாதிரியே ஒரு இனிப்பு பால் பாயசம் கோயில்களில் தானமாக கொடுப்பது, நேரம் கிடைக்கும் போது கிரிவலம் செய்வது. உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி சொன்னீங்கன்னா கோயிலில் வந்து ஒரு ஒன்பது எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்துருங்க. மஞ்சள் குங்குமம் ஒரு ஒன்பது எலுமிச்சம்பழம் செவ்வாய்க்கிழமை என்று ஒரு எலுமிச்சம்பழம் மூணு எலுமிச்சம்பழம் வைத்து வாங்கி விட்டு வந்துருங்க. ஒன்று நீங்கள் ஜூஸ் போட்டு குடிங்க, ஒன்று வந்து உங்கள் பையில வச்சுக்கோங்க, ஒன்று வந்து வீட்டில் பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்க. இந்த வருடம் பாருங்கள், உங்களுக்கான வருடம் எல்லாமே கிடைச்சிரும். தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் இருந்த பிரச்சனை இதெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணிடுங்க. இந்த காலகட்டம் வாக்கில் கவனம் சொல்லிட்டேன். கருத்து சொல்லவே கூடாது, பொன்முருளுடன் கடந்து வந்துடணும். இதுலேயும் கவனமாக இருக்கணும். பணம் வரல அப்படின்னா ரெண்டு மூணு தவையாக கூட வரும். அதற்காக பெரிய வேற குறுக்கு வழியில் போய் சம்பாரிச்சிடலான்னு மட்டும் இந்த காலகட்டம் எண்ணாதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் கண்காணிக்கிறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இறைவனுடைய நேர்பார்வையில் இருக்கிறத மட்டும் மறந்துட விடக்கூடாது. எதனால தான் நம்ம ஏழரை சனி அஷ்டம சனிலாம் வரும்போது நம்மளுக்கான தாக்கங்கள் கொடுக்குது. அதை மட்டும் நினச்சிட்டு நேர் வழியில் பயணிக்கும் பொழுது கடகத்தை அசைத்து கொள்ள யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தை இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்த போகுது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்துக்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்துக்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.